T N P S C கேட்கப்பட்ட கவிஞர் சுரதா பற்றிய செய்திகள். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் தேன்மழை. இரட்டை கிழவி போல் சேர்ந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று பாடியவர் சுரதா. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் தேன்மழை. பாவேந்தர் பாரதிதாசனின் தலை மாணாக்கராக போற்றப்பட்டவர் சுரதா. உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் கவிஞர் சுரதா. கீழ்காண்பனவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். சரி. இவர் பழையனூரில் பிறந்தார். சரி. தேன்மழை என்னும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசு பெற்றது. சரி. துறைமுகம் மற்றும் சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதை நூல்களை இயற்றியுள்ளார் என்பது தவறு. அவை சிறுகதை அல்ல, கவிதை தொகுப்பு. உவமை கவிஞர் சுரதா இயற்றிய நூல் தேன்மழை. சுரதா எழுதிய நூல்களுள் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற நூல் தேன்மழை. இரட்டை கிழவி போல் சேர்ந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று பாடியவர் சுரதா. கல்விக்கோர் கம்பன் போலும் கவிதைக்கோர் பரணர் போலும் என்று பாடியவர் சுரதா. பழந்தமிழ் கற்றல் இன்பம் பலநாடு சுற்றல் இன்பம் என்ற பாடலை இயற்றியவர் சுரதா. உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். பூங்கொடி, கொடிமுல்லை, ஆட்டனத்தி ஆதிமந்தி, பட்டத்தரசி இவற்றில் பட்டத்தரசி சுரதாவின் படைப்பு. டிக்கு டூ வர மாதிரி பொருத்துனா ஆப்ஷன் சி. பொருத்துக. சிக்கனம், மனிதநேயம், காடு, வேலைகளல்ல வேள்விகளே இவற்றில் சிக்கனம் சுரதாவின் படைப்பு. ஏக்கு த்ரீ வர மாதிரி பொருத்துனா ஆப்ஷன் சி. பொருத்துக. புத்தகசாலை, தீக்குச்சிகள், சிக்கனம், காடு இவற்றில் சிக்கனம் சுரதாவின் படைப்பு. சிக்கு டூ வர மாதிரி பொருத்துனா ஆப்ஷன் சி. பொருந்தாத இணையை காண்க. பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். சரி. முல்லைக்கோர் காடு போலும் சுரதா. சரி. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழ் கவிமணி. சரி. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்று பாடியவர் பாரதியார் அல்ல, பாரதிதாசன். பொருத்துக. மருமக்கள் வழிமான்மியம், தமிழ்ச்சோலை, இரட்சண்ய குரல், தேன்மழை இவற்றில் தேன்மழை சுரதாவின் படைப்பு. டிக்கு டூ வர மாதிரி பொருத்துனா ஆப்ஷன் டி. பொருத்துக. தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், தேன்மழை, குழந்தை செல்வம், இசையாயிரம் இவற்றில் தேன்மழை சுரதாவின் படைப்பு. பிக்கு ஃபோர் வர மாதிரி பொருத்துனா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஏ பார்க்கலாம். தமிழ்நாடும் நம்மாழ்வாரும் திருவிகாவின் படைப்பு. ஏக்கு த்ரீ வர மாதிரி பொருத்துனா ஆப்ஷன் சி.